Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருநெல்வேலி ஸ்டைல் மீன் குழம்பு சுவையாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக மணக்க மணக்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து தேங்காய் சேர்த்தாங்க meenkolambu வைப்போம். ஆனால் அவ்வளோ ஒரு சூப்பராக, அவ்வளோ ஒரு சுவையாக, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு சில் தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து தேவையான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சுக்கோங்க. வாணலி சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பத்து பதினஞ்சு பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். தேவையான அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து meenkolambu வைக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வேகிற அளவு கிண்டி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி வெட்டி வச்சது சேர்த்துக்கோங்க. நல்லா மசிகிற அளவு கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். பக்கத்தில் சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த மீன் குழம்புக்கும் அந்த சாப்பாட்டுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், நான் வந்து ஒரு ஸ்பூன் இந்த மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட அப்படி குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலா கிண்டி விடும்போது எல்லாம் கறிக்கிறோம். கரைச்சி வச்சுருக்க அந்த புளி கரைசலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பு கூட்டிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நீங்களும் நான் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி meenkolambu செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக சூப்பராக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து meenkulambu செய்யும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக சுவையாக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து சிலேபி மீன் எடுத்திருக்கேங்க. இந்த சிலேபி மீன் எல்லா மீனுமே இந்த ஸ்டைல்லே பண்ணி பண்ணலாம், சூப்பராக இருக்கும். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி செய்யுங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, அப்புறம் இட்லிக்கு, தோசைக்கு, பழைய சாதத்துக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அவ்வளோ ஒரு சுவையாக, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். மீனோட தலைலாம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க சாப்பிடும்போது. ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, bye.